சரிவில் இருந்த அணியை மீட்ட Radha Yadav மற்றும் richa gosh. பெங்களூர் மகளிர் அணி ஸ்ட்ராங் அணி என்பதை குஜராத் அணியுடன் விளையாடிய போது அனைவருக்கும் புரிந்து இருக்கும். நான்கு விக்கெட்டுகள் இழந்த நிலையில் ஐந்து மற்றும் ஆறாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த ராதா மற்றும் ரிச்சா குஜராத் அணியின் பந்துவீச்சை அடித்து துவைத்து நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் எடுத்தனர். ராதா அறுபத்தாறு ரன்களும் ரிச்சா நாற்பத்து நான்கு ரன்களும் எடுத்தனர். இருபது ஓவர்களில் நூற்று எண்பத்திரண்டு ரன்கள் எடுத்தனர். குஜராத் அணிக்காக சோஃபி டிவைன் மூன்று விக்கெட் எடுத்தார். பின்னர் இறங்கிய குஜராத் அணியை ஸ்ரேயங்கா பாட்டல் பந்து வீச்சில் நிலைகுலையச் செய்தார். தொடர்ச்சியான இடைவெளியில் விக்கெட்டுகள் இழந்த வண்ணம் இருந்தனர். டபிள்யூ பி எல் வந்ததிலிருந்து இந்திய ஆண் ரசிகர்களின் இதயத்தில் கொள்ளை அடித்த லாரன் பெல் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஸ்ரேயங்கா பாட்டல் அவர் வீசும் பந்துகளில் என்ன மாயம் இருக்கிறது தெரியவில்லை. தனது ஐந்து விக்கெட் பதிவு செய்தார். நூற்று ஐம்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்களையும் இழந்து தோல்வி அடைந்தது குஜராத் அணி. பெங்களூர் அணியின் வீராங்கனைகள் தேவைப்படும் பொழுது ரன்களையும் தேவைப்படும் பொழுது விக்கெட்களையும் எடுத்து தங்களது அணிக்கான வெற்றியை தேடித் தந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்று பட்டியலில் முதலிடத்தில் இருக்கின்றனர். பெங்களூர் அணி வலிமையான அணியா? உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.